சமீப காலமா இலங்கையில அதிகமா பேசப்படுற ஒரு விடயங்கள்ல ஒன்றுதான் இந்த சாரதிகளுடைய கவனயீனம். சில சாரதிகள் வந்து தங்களுடைய கவனயீன குறைபாட்டால நடந்து கொள்ற விதங்கள் வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து காணொலியா அதிகம் பகிரப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கவனயீனம் காரணமாக நிறைய விபத்துக்களும் வந்து ஏற்படுது. இருப்பினும் வந்து சில சாரதிகளுடைய செயற்பாடு வந்து எந்த மாற்றமுமே இல்லாம அதே மாதிரி கவனயீனமாவே இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நேற்றைய தினம் காலி பகுதியில நடைபெற்றிருக்கு. காலி வக்வெல்ல வீதியில சென்ற ஒரு தனியார் பேருந்து, அந்த பேருந்துல இருந்து ஒரு பெண் கீழே இறங்குறதுக்கு முதலே அவர் வந்து பேருந்தை செலுத்தி இருக்கிறாரு. இந்த நிலையில அந்த பெண் வந்து நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறாங்க. இப்படி அவங்க விழுந்த காட்சி எல்லாமே வந்து காணொலியா பதிவு செய்யப்பட்டு இப்ப சமூக ஊடகங்கள்ல வந்து பரப்பப்படுது. அது மட்டும் இல்லாம இவங்க அப்படி விழுந்த இடத்துல வந்து மழை காரணமா வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில அவங்க வந்து அந்த ஒரு வெள்ளத்துக்குள்ள வந்து விழுந்திருக்கிறாங்க. அதுல வந்து பஸ் வந்து மூவ் ஆகுது. இந்த மாதிரியான காட்சியை பார்த்தா அவங்க ஒரு நூலிழையில தான் உயிர் தப்பிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். சாரதிகளோட கவனயீனம் தொடர்பா முறைப்பாடு முன்வைக்கும் போது அதற்கு எதிராக வந்து இந்த போக்குவரத்து அதிகாரிகளும் சரி போலீசாரும் சரி நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. சமீபத்துல கூட ஒருத்தர் தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டு பேருந்து செலுத்தியது தொடர்பாக காணொலிகள் வந்து வெளியாகியது. இந்த நிலையில அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. என்னதான் சட்ட நடவடிக்கைகள் எடுத்தாலும் சாரதிகள் அவங்களாவே சில விஷயங்களை வந்து மாற்றிக்கொள்ளலைன்னா எதுவுமே மாறாது அப்படின்ற நிலை தான் நேற்றைய சம்பவம் வந்து எங்களுக்கு வந்து உணர்த்தி இருக்கு.